ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி வரும் வாரங்கள் என்ன நடக்குதுன்னு ஒரு குட்டி ப்ரோமோ விட்டுருக்காங்க, வாங்க பார்க்கலாம். எப்படியோ அப்பா அப்பாவாக போறாருன்னு பாக்கியா வந்து எல்லாரும் முன்னாடி சொல்லிடுறாங்க. என்னப்பா சொல்றீங்க, நீங்க அப்பா ஆக போறீங்களா அப்படின்னு இனியா வந்து கேட்குறாங்க. இல்லைம்மா அது வந்துமா, ச்சே என்னப்பா நீங்கள் இப்பேற்பட்ட மோசமானவர்களாக இருப்பீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை டாடி அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா டாடி வந்து நாங்கள் இருக்கையிலே நீங்கள் தாலி கட்டிட்டு வந்தீங்க, சரி ஏதோ பா அப்பா ஆசைப்பட்டாருன்னு நினச்சோம், இப்படி வந்து என்னப்பா உங்களுக்கு எப்படிப்பா அந்த குழந்தை வந்து எனக்கு தம்பி தங்கச்சியா, அப்போ இனி அவள் அண்ணன் பிள்ளைங்களாம் எப்படி கூப்பிடுங்க அவங்கள, சித்திப்பா சித்தி சித்தப்பான்னு கூப்பிடுங்களா, எப்படி என்ன உறவுல வச்சு கூப்பிட முடியும், எப்படிப்பா உங்களுக்கு கொஞ்சம் கூட சூடு சொரண வெக்கமான எதுவுமே இல்லையா? இல்லைம்மா இனியா என்னம்மா நீ இப்படிலாம் பேசுகிற அப்படிங்கிறாங்க. சே என்னால் இதை நான் எதுக்கு எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கிறாங்க. ஈஸ்வர் இருந்துட்டு, ஏய் என்னடி என் பிள்ளைய அப்பனோட பார்க்காம இப்படி பேசுகிற, பாட்டி சும்மா வாயை மூடுங்க பாட்டி, எல்லாம் உங்களால தான், நீங்கள் தான் எங்கள் அப்பா இவ்வளோ கெட்டு போனது காரணமே நீங்கள் தான், முழு காரணம் நீங்கள் தான். என்னடி சொல்கிற? ஆமாம் உங்களை விட்டால் எங்கள் அப்பா, நீங்கள் நீங்கள் இருக்கிய தைரியத்துலையும் நீங்கள் கொடுக்குற சலுகையில தான் எங்கள் அப்பா இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, எங்களை எங்கள் தெய்வம் மாதிரி உள்ள என் அம்மா விட்டுட்டு இந்த மாதிரி போய் கல்யாணம் பண்ணுற காரணமே நீங்கள் தான் அப்படி இப்படிங்கிறாங்க. ஏய் ரொம்ப பேசுகிறடி அப்படிங்கல அவங்க தாத்தா இருந்துட்டு சொல்கிறாங்க. ஆமாம் இனியா சொல்கிறதுல தப்பு என்ன இருக்குது அப்படின்னு பொண்டாட்டியை விட்டுட்டு தான் பேத்திக்கே வக்காலத்து வாங்குறாரு. செழியன் வந்து பயங்கரமாக கேட்குறான். எழிலன் வந்து என்னப்பா இப்படி ஒரு மட்டமாக என்னடா அது, நான் என்னடா பண்ணிட்டேன் எல்லாரும் இப்படி பேசுறீங்க அப்படிங்கிறாங்க. சே வாயை மூடுங்கப்பா அப்படின்னு சொல்லி செம்மையாக திட்டுறாங்க. பாக்கியா வந்துட்டு எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. உன் பிள்ளைங்களே உன்னை தாக்குதுகள் அப்படின்னு அப்படி ராதியா எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் தெரிஞ்சதானே, இதுக்கெல்லாம் நான் பயப்படலை அப்படின்ட்டு இருக்காங்க. எப்படி ஒரு அருவருப்பா இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருக்கீங்களே, சே எங்களுக்கு எங்களால் தாங்கவே முடியலப்பா, நாங்கள் தான் முக்கியம் நாங்கள் தான் முக்கியம்னு எங்கள் மேலே ஒரு பாசமாக இருந்தீங்களே, அதனால தானப்பா அம்மா விட்டுட்டு போனாலும் நம்ம டேடி நம்ம மேலே உசுராக இருக்காரு, அவரை நம்ம மறக்கவே கூடாதுன்னு உங்கள் மேலே நாங்களும் பாசத்தை பொழிஞ்சோம். இப்போ இன்னொரு உயிரை பாசத்தை கொடுக்கறதுக்கு எப்படி அப்பா வந்துச்சு உங்களுக்கு, நீங்கள் எப்படிப்பா என்னை விட்டுட்டு தானே இன்னொரு பிள்ளைக்கு ரெடி ஆயிட்டீங்களே அப்படின்னு ஒரு பெத்த பிள்ளைகிட்ட வாங்குற கேவலம் யாருக்குமே வரக்கூடாது. பயங்கரமாக நல்லா கிளி கிளின்னு இனியா கிழிச்சு எடுத்துடுறா. பாக்கியா ஒரு வார்த்தை கூட பேசணும்னு அவசியமே இல்லை, ஏன்னா அந்தளவுக்கு பிள்ளைங்க எல்லாருமே கேட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பிள்ளைங்களும் மூணு பேருமே வீட்டை விட்டு வெளியில போங்க, இனிமே நீங்கள் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்றாங்க. உடனே பாக்கி கோபியை சொல்றாரு, நான் நான் ஏன் இந்த வீட்டை விட்டு போகணும், இது என் வீடு, நான் கட்டின வீடு, கஷ்டப்பட்டு கட்டின வீடு, நான் போக முடியாது அப்படிங்கிறாங்க. உடனே அப்பதான் பாக்கியா வர்றாங்க. எது உங்க வீடு, எது கஷ்டப்பட்டு கட்டின வீடு, இது எங்க தாத்தா கட்டின வீடுன்னு இனியாவும் செழியன் எலியனும் எல்லாரும் சொல்றாங்க. அதை விட பணம் நான் கொடுத்துருக்கேன், பணத்தை வாங்கிக்கிட்டு போயிருக்கீங்க, இத்தனை நாள் இந்த வீட்டில் விட்டதே உங்களை தப்பு, எல்லாம் அத்தைக்காக உங்களை விட்டேன், இப்போ வந்து ரொம்ப பேசுறீங்களா அப்படின்னு பாக்கியா வாயை திறக்கிறாங்க. இது என்னோட வீடு, நான் போக முடியாது அப்படிங்கிறாங்க. அப்ப நீ என்ன சொல்றது, எங்க அம்மா சொல்லட்டும் அப்படின்னு பாக்கியா சொல்றாங்க. ஓ அம்மா சொல்லணுமா, சொல்லுங்க அத்தை, என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு பாட்டி சொல்லுங்க, நீங்க தான் சொல்லணுங்கிறாங்க அப்படின்னு பாக்கி அப்படி ஈஸ்வரியை பார்த்துட்டு சொல்றாங்க. ஈஸ்வரிட்ட போய் அம்மா சொல்லுமா, நான் இங்க இருக்கக்கூடாதம்மா அப்படின்னு சொல்லி போய் பம்மிக்கிட்டு நிற்கிறாரு. ஸ்கூல் புள்ள போய் இப்படியே நிற்குமே அந்த மாதிரி. ஈஸ்வரி செம்மையான முடிவு எடுக்கிறாங்க.
இப்படியே நில எப்படியுமே இதே நிலைப்பாடில் இருக்கணும், மாறாமல் இருக்கணும்னு தான் தோணுது. என்ன சொல்கிறாங்க தெரியுமா? டேய் என்னடா நான் சொல்கிறது, இன்னும் உன் பேர் கெட்டு போகிறங்காட்டிலையும் உன் பிள்ளைங்க மூணு பேர் உன்னை காரி துப்பங்காட்டிலையும் இந்த வீட்டை காலி பண்ணிட்டு நீ கிளம்பி போயிட்டே இரு அப்படின்னு ஈஸ்வரி ஒரு குண்டை தூக்கி அப்படியே கோபி தலையில் போடுறாங்க. அப்படியே நில தடுமாறி போயிடுறாரு. என்னடா அது இப்படி பேசிட்டாங்களே அப்படின்ட்டு அப்படியே ஒன்றும் பேச முடியல கோபினால. ஈஸ்வரி அங்கேருந்து சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. ராதிகா வந்துட்டு நமக்கு வீடு இருக்கு வாங்க, எனக்கு அம்மா இருக்காங்க, நம்ம பிள்ளை இருக்கா, உங்களுக்கு அவள் பிள்ளை இருக்காங்க, ஆயிரம் பேர் இருந்தானே இல்லைன்னா நாங்கள் இருக்கோம், வாங்க நம்ம வீட்டை விட்டு போவோம் அப்படின்னு சொல்லி அப்படியே பெட்டி படிக்கலாம் கட்டிட்டு கிளம்புறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.